பரபரப்பா யூடியூப்ல பேசப்பட்டிருந்த ஒருத்தர் திடீர்னு என்னடா எலெக்ஷன் எல்லாம் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வந்து ஒரு மாதிரி குழப்பமா இருக்காங்க.
பெரியார் தொண்டனாக இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அவன் மனிதனாக மதிக்கப்படுவான். சங்கிகளாக இருந்தால் அவன் விரட்டப்படுவான். ஈரோட்டில் பெரியார் இயக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழுக்கு வந்து விட்டது. அந்த இழுக்கை துடைப்பதற்காக நான் போய் அங்கே களத்தில் நிற்கிறேன்.
நாற்பத்தி ஆறு பேர் நிற்கும் போது உங்களால அந்த களத்துல நின்று வெற்றி காண முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
பத்தாயிரம் ஓட்டு வாங்கினா மிகப்பெரிய வெற்றி. சீமா என்ன சொல்றாருன்னா, ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கினால் பெரியார் மண்ணில் பெரியாருடைய சிலை தகர்க்கப்படும், பீடம் உடைக்கப்படுங்கிறாரு. இப்ப யார் யாரை உடைப்பது என்கின்ற ஒரு பரிச்சாத்த வேலை தான் ஈரோடு களம். திருமுருகன் காந்தி இருக்கார் எனக்கு பின்னாடி, சீமானிலிருந்து வெளியேறிய வெற்றி குமரன் இருக்காரு, கோவை ராமகிருஷ்ணன், குளத்தூர் மணி, பெரிய புரட்சி பெண் வீரலட்சுமி சகோதரி அங்கே வருது. இத்தனை பேரோடு நான் களத்துக்கு, நான் தனியான ஆள் இல்லை, பல ஆயுதங்கள் வருது, பல ஏவுகணைகள் வருது, பல அணுகுண்டுகள் வருது.
அஞ்சாயிரம் அஞ்சு ஹீரோக்கு கொடுக்குற அந்த Mass Entry மாதிரி பாண்டியன் சார் உங்களுக்கு நீங்களே நிறைய
ஆ பெரியார் தொண்டை பூராமே Mass Entry தாமா. சீமானை எதிர்க்க எவன் புறப்பட்டாலும் அவன் Mass Entry தான். இந்த சைமன் ஒரு சைக்கோ சைமனா மாறி போய்விட்டார். பெரியார் சொன்னதாக சொன்ன அந்த செய்தி, காம இச்சையை தீர்த்து கொள்ள தாயோடும் சகோதரியோடோ உறவு கொள் என்று பெரியார் சொன்னதாக இந்த சைக்கோ seeman சொன்ன இந்த கருத்து ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே நல்ல கருத்துக்களை சொன்ன நபிகள் நாயகத்தை தேடி தேடி அடித்தான். சீமானுக்கு எதிராக களமாடக்கூடிய ஆட்கள் அங்கே யாரும் இல்லை. திமுக சீமான் நிற்கிது, சீமானே நிற்பதாக இருந்தது திங்கக்கிழமை வரைக்கும். ஆனால் சீமானை அம்பலப்படுத்துவது பெரியாரிடமிருந்து கற்றுக்கொண்டு தான் எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் எல்லாமே. அதனால் மீண்டும் மீண்டும் நீங்கள் கேள்வி எங்கேருந்து கேட்குறீங்க? கடைசியிலேருந்து கேட்குறீங்க. முதலுக்கு வாங்கம்மா, உங்களுக்கு அந்த பார்வை தெரியாது.
நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரியான ஒரு செட்பேக் இருக்கும் அப்படின்றத நீங்க பாக்குறீங்க?
சீதா லட்சுமியுடைய தாயும் தந்தையுமே நீ அந்த கட்சியிலிருந்து விலகி வேட்பாளராக நிற்காதுன்னு அழுத்தம் கொடுத்துருக்கு.
ம்.
எங்க வெற்றின்னு பார்த்தீங்களா? ஏன்னா அவங்க அந்த அந்த ஈரோட்டு மண், அவங்க ஒரு தொண்டை கூட பின்னாடி இல்லை. யாருக்கு பின்னாடி? நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்க போறான்? டெல்லிக்கு போறான். நாற்பது பேர் டெல்லிக்கு போனா நாற்பது பேரை பார்த்து நடுங்கிறான். இரண்டாயிரம் வோல்டேஜ் மின்சாரத்தை தேக்கி வைத்திருக்கிற ஒரு உருவம்தான், ஒரு சிலை தான் ThanthaiPeriyar. பார்ப்பன பெண் jayalalitha மோடியா லேடியா என்ன பின்னாடி இருக்கிற சனாதனம் இல்ல.
சங் சங்கின்னு சொல்லுங்க.
அந்த அம்மா சங்கி கிடையாது. அந்த அம்மா தஞ்சாவூர் கள்ளச்சி, சசிகலா ஒரு கள்ளர், அந்த அம்மா ஒரு கள்ளர், ரெண்டு கள்ளர்.
ம்.
மதம் மாறுறது, ஜாதி மாறுறதெல்லாம் தெரியுமா?
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
எப்படி தமிழா தமிழா பாண்டியன் இன்ட்ரடியூஸ் பண்ணோமா என்ன? ஈரோடு இடைத்தேர்தல் நடக்க போகுது. ஸோ இப்போ பரபரப்பா யூடியூப்ல பேசப்பட்டிருந்த ஒருத்தர் திடீர்னு என்னடா எலெக்ஷன் எல்லாம் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வந்து ஒரு மாதிரி குழப்பமா இருக்காங்க. எங்களோட மக்களோட மக்களா கலந்து மக்களுக்காக பேச போராடுறவரு இப்ப வந்து திடீர்னு களத்துல குதிச்சு இந்த மாதிரி எலெக்ஷனுக்குலாம் நிற்கும் போது இந்த மாதிரியான நாங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லையே. என்ன காரணம் இப்ப திடீர்னு அந்த மாதிரி வந்து நிக்கிறதுக்கு?
நான் முதல்ல பெரியார் தொண்டன், அப்புறம்தான் மனுஷன்.
மனுஷனா இருந்தாதான் தொண்டனா ஆக முடியும், அது தெரியுமா?
இல்லை, தொண்டனாக இருந்தால் தான் மனுஷனாக முடியும். பெரியார் தொண்டனாக இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அவன் மனிதனாக மதிக்கப்படுவான். சங்கிகளாக இருந்தால் அவன் விரட்டப்படுவான். இதான் தமிழ்நாட்டில் எழுதப்படாத சட்டம்.
உங்களோட கருத்து
இல்லை, எங்களோட கருத்துலம்மா நாற்பது சீட்டு ஜெயிக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு ஜெயிக்குது மக்கள் மன்றம், மாமன்றம். நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்கே போகிறான்? டெல்லிக்கு போகிறான். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மா மாநிலங்களில் சங்கிகள் ஜெயிச்சு வரும்போது ஐம்பது வருடம் கடந்து போன பிறகும் நாற்பது பேர் டெல்லிக்கு போனால் நாற்பது பேரை பார்த்து நடுங்கிறான். ஏன்?
ம்
இரண்டாயிரம் வோல்டேஜ் மின்சாரத்தை தேக்கி வைத்திருக்கிற ஒரு உருவந்தான், ஒரு சிலை தான் ThanthaiPeriyar.
இப்போ இந்த திமுக நாற்பது நாற்பது ஜெயிச்சதுதான் இப்ப நீங்க இந்த மாதிரி சொல்றீங்களா?
திமுக இல்ல, எந்த அதிமுக ஜெயிச்சுதா இல்லையா?
ம் ம்
பார்ப்பன பெண் jayalalitha மோடியா லேடியா என்ன பின்னாடி இருக்கிற சனாதனம்?
சங் சங்கின்னு சொல்லுங்க.
இல்லை, அந்த அம்மா சங்கி கிடையாது. அந்த அம்மா தஞ்சாவூர் கள்ளச்சி. சசிகலா ஒரு கள்ளர், அந்த அம்மா ஒரு கள்ளர், ரெண்டு கள்ளர்.
ம்
நீங்கள் ம மதம் மாறுறது, ஜாதி மாறுறதெல்லாம் தெரியுமா? அதே போல் அந்த அம்மா தமிழச்சியாக மாறிவிட்டது. ஏன்னா ஜெகத் குரு, ஜகத்துக்கே குரு. ரிசர்வ் பேங்க் கவர்னர்லேருந்து உலக வங்கி தலைவர் வரைக்கும் அங்கே உ உளுந்து கிடப்பாங்க. சேஷன் வந்து குப்பை கூட்டிகிட்டு இருப்பார். யோ, நான் டே எனக்கு யூஎல்ல வேலை இருக்குது, அங்கே போகாத, இங்கேயே இரு, குப்பையை முதல்ல கூட்டு. தலைமை தேர்தல் ஆணையாளர் சேஷன் அங்கே குப்பை சுத்த பொறுக்கி, அதாவது சுத்தப்படுத்திட்டு இருப்பார். அவ்வளோ பெரிய இடத்தை காஞ்சிபுரம் லாக்கப்பில் கஞ்சா விற்றவனும் பிட் பாக்கெட் அடித்தவனும் ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கணும் படுத்து கிடக்கிற அதே லாக்கப்பில் யாரை படுக்க வச்ச அந்த அம்மா? ஆ ஜெகத் குருக்களையே கொலை கேஸில் யாரு கொலை செய்தாலும் சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். எங்கே போய் தூக்கிட்டு வந்து ஆந்திராவில் தூக்கிட்டு வந்து அடைச்சி வச்சா அந்த அம்மா. அப்போ யார் எதை செய்தாலும் அங்கே பெரியார் இருப்பார், பெரியாருடைய சிந்தனை இருக்கும். அப்போ ஈரோட்டில் பெரியார் இயக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழுக்கு வந்து விட்டது. அந்த இழுக்கை துடைப்பதற்காக நான் போய் அங்கே களத்தில் நிற்கிறேன். நான் மட்டும் திமுக
திமுகவுக்கு திமுகக்கு எதிரா, ஏன்னா வந்து பிஜேபி போட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதிமுகவும் இல்லை.
ம் ம்
திமுகக்கு எதிரா ஏன்னா காங்கிரஸும் வந்து நிக்கல, திமுகவை தான் அவங்களே வந்து சப்போர்ட் பண்ணி இருக்கும்போது சுயேட்சையா அறுபது பேர் கிட்ட நிக்கிறாங்க. அறுபத்தஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு பேர் நிற்கும் போது உங்களால அந்த களத்துல நின்று வெற்றி காண முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
அறுபது இல்லை நாற்பத்தி ஆறு பேர் என்னோடு சேர்த்து பத்தாயிரம் ஓட்டு வாங்கினா மிகப்பெரிய வெற்றி. seeman பத்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒரு ஓட்டை பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தோரு ஓட்டாக மா மாற்றினாலே பெரிய வெற்றி. சீமா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கினால் பெரியார் மண்ணில் பெரியாருடைய சிலை தகர்க்கப்படும், பீடம் உடைக்கப்படுங்கிறாரு. இப்போ யார் யாரை உடைப்பது என்கின்ற ஒரு பரிச்சாத்த வேலை தான் ஈரோடு களம். ஈரோடு களம் நீங்கள் திமுக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டில் ஜெயிச்சது போன முறை. அடுத்து நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டில் அதிமுக தென்னரசு ஜெயித்தார். இந்த சைமன் பத்தாயிரத்தி எட்நூற்றி எட்நூறு ஓட்டு நாற்பத்தி ஒரு ஓட்டில் ஜெயித்தார். இந்த பத்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒரு ஓட்டை வெறும் ஐயாயிரம் ஓட்டாக மாற்றுவது தான் அங்கே களம்.
ம்
அங்கே பெரியார் தொண்டர்கள் இருக்காங்க, திருமுருகன் காந்தி இருக்கார் எனக்கு பின்னாடி, சீமானிலிருந்து வெளியேறிய வெற்றி குமரன் இருக்கார், கோவை ராமகிருஷ்ணன், குளத்தூர் மணி, பெரிய புரட்சி பெண் வீரலட்சுமி சகோதரி அங்கே வருது. இத்தனை பேரோடு நான் களத்துக்கு போகிறேன். நான் தனியான ஆள் இல்லை, பல ஆயுதங்கள் வருது, பல ஏவுகணைகள் வருது, பல அணுகுண்டுகள் வருது.
அஞ்சாயிரம் ஃபைன் அஞ்சு
அத்தனை பேரும் களம் எது?
இல்ல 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 நீங்க வந்து இப்ப எப்படி தெரியுமா பேசுறீங்க, ஒரு ஹீரோக்கு கொடுக்குற அந்த Mass Entry மாதிரி.
ஈரோடு கிழக்கு. ஆ ஆ பெரியார் தொண்டை பூராமே Mass Entry தாம்மா.
பாண்டியன் சார் உங்களுக்கு நீங்களே நிறைய
சீமானை எதிர்க்க எவன் புறப்பட்டாலும் அவன் Mass Entry தான்.
பிப்ரவரி அஞ்சாம் தேதி இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது.
ஆமாம்,
நீங்க எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க?
முழுக்க முழுக்க மக்களுக்கு
மக்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க? இது வரைக்கும் வந்த எந்த ஒரு அரசனையும் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு தானே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
பாண்டியன் சார் நாளைக்கு நீங்களும் விமர்சனத்துக்குள்ளாவீங்க அப்படின்றத யோசிச்சு
விமர்சனம் அதாவது இயேசு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட அத்தனை பேரும் விமர்சனத்திற்கு உட்பட்டவர்கள் தான்.
விமர்சனத்துக்கு உள்ளானவங்க அத்தனை பேருமே வந்து தப்பு செஞ்சவங்க இல்ல வந்து அவங்க கரெக்ட் செஞ்சவங்கன்றதையும் தாண்டி நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நீங்க பிரிச்சு பார்க்கப்படுது.
ம் ஆ
அது அது நான் உங்களுக்கு சொல்லணுன்றது அவசியம் இல்ல.
இல்லைம்மா, அதாவது இயேசுவை கடுமையான ஆணியால் அடிக்கிற பொழுது கூட அடிக்க சொன்னால ராஜா, அது ராஜா சொல்கிறான், தவறுன்னு எனக்கு தெரியுது, மனைவியும் கணவனும் பேசிக்கொண்டது, ஆனால் மக்கள் விரும்புகிறார்கள். அதால் அந்த இயேசு பிரானை ஆணியால் அடிப்பது முள் கம்பியால் கட்டுவதை தவிர வேறு வழி இல்லை.
சரி, நீங்க என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போறீங்க?
ஆ
என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க? மக்களுக்கு என்னென்ன நல்லது செய்ய போறீங்க?
இல்லாமல் நான் வந்து முழு அரசியல்வாதி அல்ல, நான் வந்து ஒரு வழிப்போக்கன். சீமானுக்கு எதிராக களமாடக்கூடிய ஆட்கள் அங்கே யாரும் இல்லை. திமுக சீமான் நிற்கிது, சீமானே நிற்பதாக இருந்தது திங்கக்கிழமை வரைக்கும். ஆனால் சீமானை அம்பலப்படுத்துவது, தமிழ் தேசியத்தை வியாபார பொருளாக்காமல் ஈழ தமிழ் தேசிய அரசியல் மேதகு பிரபாகரனை விற்பனை பொருளாக்காமல் தடுப்பது தான் என்னுடைய வேலை.
Fine, okay.
ஆ
இப்போ மக்கள் வந்து உங்ககிட்ட வந்து கேட்க ஆரம்பிப்பாங்கல்ல. ஏன்னா இப்போ மக்கள் நீங்க இவங்களுக்கு எதிராக நிக்க நின்றாலுமே மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சா மட்டும்தான் வந்து அந்த வேட்பாளரா நின்று ஜெயிக்கலாம் முடியும்.
ம் ம்
ஜெயிக்கிறது உங்க ஸ்ட்ராட்டஜி இல்ல. நானும் வந்து நிக்க போறேன், சீமானுக்கு எதிராக யாருமே இல்ல, அதனால நானும் நிப்பேன்ற அந்த ஸ்ட்ராட்டஜில போய் நிக்க போறீங்களா?
அது ஸ்ட்ராட்டஜி இல்லை.
அப்புறம்
நான் பதினெட்டு வயசில் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டவன். இதை விட தகுதி யாருக்குமே தேவையில்லைம்மா.
சார்
இல்லை இல்லை வர வர பெரியார் நீங்கள் நான் அதிமுக போனால் மத்திய இல்லைம்மா இல்லை இல்லை அண்ணா இருமா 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 வர்றேன்.
இப்போ மக்களுக்கு வந்து நீங்க நீங்க திசை திருப்புறீங்க.
அதிமுக போனால் மத்திய மந்திரி ஆகிருப்பேன், திமுகவுக்கு போனால் அகில இந்தியாவுக்கு தலைவராக இருப்பேன். அது இல்லைம்மா, இல்லை இல்லை இதை சொல்ல கேளுமா.
நீங்க யாருக்கு வேணாலும் தொண்டனா இருந்துட்டு போங்க சார், மக்கள் அதுக்கு கவலைப்படல.
இல்லை இல்லை மக்கள்மா இல்லை இருமா இருமா.
மக்களுக்கு நீங்க என்ன
பெரியார் தொண்டன் என்பவனே மக்கள் பணியாளன் தான். ThanthaiPeriyar எம்எல்ஏ ஆகலை, எம்பி ஆகலை, முதலமைச்சர் ஆகலை ஆகலே தவிர மரணம் அடைப்பதற்கு கடைசி நிமிட மூச்சு வரை இந்த மக்களுக்காக உழைத்தவன். அதுதான் தகுதி. எம்எல்ஏ ஆனவன் பூரா மக்களுக்கு உழைச்சவன், எம்பி ஆனவன் பூரா மக்களுக்கு உழைச்சவன், கவுன்சிலர் ஆனவன் பூரா மக்களுக்கு உழைச்சவன், மேயர் ஆனவன் பூரா மக்களுக்கு உழைச்சவங்கிற உங்களுடைய பார்வையை முதல்ல தப்பானது, உங்களுடைய பார்வையை தவறானது.
ம் ம்
அம்பேத்கர் என்ன சாக வரைக்கும் எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன் ஜெயிச்சாரு? இல்லை. அம்பேத்கரை நினைக்காம இந்தியாவில் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை மண்ணெண்ண விளக்கில் இந்தியாவினுடைய வரலாறை எழுதியவர். அதனால அம்பேத்கர் தொண்டனா தான் தகுதி, பெரியார் தொண்டனா தான் தகுதி, மார்க்ஸ் தொண்டனா கம்யூனிஸ்ட் தொண்டனா தான் தகுதி.
ம் இல்ல நாளைக்கு இல்ல நான் தகுதி இல்லைன்னா கேட்கல.
இதான் தகுதி. உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ என்ன வாக்குறுதி கொடுப்ப? அதல்ல.
இல்ல நாளைக்கு மக்கள் உங்ககிட்ட வந்து மனு கொடுக்குறாங்கன்னா நான் பெரியாரோட தொண்டனா இருக்கேன், எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு எதுவுமே வந்து சேவை செய்ய மாட்டீங்களா, பணியாற்ற?
ம் அம்மா, நான் தான் இருபது வயசுலேருந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டேனே. மக்களுக்காக போராடுவது தான் பெரியார் தொண்டர்களுடைய வேலை, கருப்பு மெழுகுவர்த்தியுடைய வேலை.
ம்
கோவை ராமகிருஷ்ணன், குளத்தூர் மணி, ரத்னசாமி இது போன்ற தோழர்கள் எலெக்ஷன் நிற்கல அப்படிங்கிறக்காக இவெல்லாம் மக்கள் விரோதின்னு நீங்கள் தப்பாக புரிஞ்சிருக்கீங்க. அப்படி அல்ல. பல போராட்டங்களை தலைமை தாங்கி நடத்தியவர் கோவை ராமகிருஷ்ணன், குளத்தூர் மணி, ஆரிச்சாமி, ரத்தனசாமி, இத்தனை பேரும் இன்னைக்கு வரைக்கும் ஏ எம்எல்ஏ எம்பிஐ பி பிஎம்டபிள்யூ காரில் ஆடி கார்ல எல்லாம் போகலை, நடந்தே போய் சாயம் போன கருப்பு சட்டையை போட்டு நீங்கள் உங்களுடைய கேள்வியை கொள்கையை மாற்றிக்கொள்ளுங்கள்.
ம்.
அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் மக்களுக்காக போராடுகிறவன் தான், ஜெயிலுக்கு போய் சாகிறவன் தான் பெரியார் தொண்டன். அந்த பார்வையை முதல்ல ஏதாவது குப்பை கூட்டுறது, தண்ணி லாரி வர வைக்கிறது, இதெல்லாம் மக்கள் மேலே. சமூக இழிவை துடை தெரிவது தான் சாதி ஒழிப்பு தந்தை பெரியாருடைய கொள்கை. சம தர்மம், சமூக நீதி, பெண் அடிமை, இப்படி பல பிரச்சனைகளுக்கான களம்தான் பெரியார் இயக்கம். முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
சார், திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் இப்ப அங்க நிக்குது.
ஆ ம் ம்
அதுக்கு எதிரா சுயேட்சையா பாண்டியன் சார் நிற்கும் போது மக்களோட பார்வையும் மக்களோட எதிர்பார்ப்பும் எந்த மாதிரி இருக்கும்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம் இல்லை, நீங்கள் தான் புரிஞ்சுக்கல.
ம்.
நான் திமுகவை விட, நாம் தமிழரை விட என்னுடைய கொள்கை அழுத்தமான கொள்கை. என்னுடைய கொள்கை அழுத்தமான கொள்கை.
ம்.
இந்திய அரசியல் சாசன சட்டப்படி பல முறை பல சிறைகளுக்கு அடைபட்டு கிடந்தவன் தான் பெரியார் தொண்டன். அப்போ பெரியார் தொண்டனாக இருந்து தான் அண்ணாதுரை வர்றார். பெரியார் தொண்டனாக இருந்து தான் பெரியார் விடுதலை பத்திரிகையில் அச்சுக்கோப்பாளராக, குரூப் ரீடராக, பிழை திருத்துவராக வாழ்க்கை ஆரம்பித்தவர் தான் கருணாநிதி. எல்லாம் எங்கே நீங்கள் பார்க்குற தலைவர் போல எங்கே உருவாக்குறான்? ஈரோடு தொட்டிலில் தான் அந்த குழந்தை உருவாகுது. அப்போ பெரியாரிடமிருந்து கற்றுக்கொண்டு தான் எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் எல்லாமே. அதனால் மீண்டும் மீண்டும் நீங்கள் கேள்வி எங்கேருந்து கேட்குறீங்க? கடைசியிலேருந்து கேட்குறீங்க. முதலுக்கு வாங்கம்மா, உங்களுக்கு அந்த பார்வை தெரியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பெரியார் தொண்டை என்ன செய்வான், அம்பேத்கர் தொண்டை என்ன செய்வான், மார்க்ஸ் தொண்டை என்ன செய்வான், உங்களுக்கு தெரியாது. ஐயா இருக்கார், நூறு வயசு நல்ல கண்ணு. ஆ ஆங்கிலேயன் காலத்துலேயும் அடி உத மிதி துப்பாக்கி சூடு.
ம். கத்துக்கிறோம் சார்,
ஆ தெரிந்து கொள்ளுங்கள் நீங்கள்.
நாங்க கத்துக்கிறோம்.
ஆ தெரியாதவருடைய விளைவு தான், தெரியாதவருடைய விளைவு தான் இந்த சைமனை போன்ற சில நபர்கள்.
இப்போ உங்களை மாதிரியான ஒரு
நாங்கள் தான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம், நாங்கள் தான் தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசியம். எத்தனை பேர் ஏமாந்துருக்காங்க உங்க மாதிரி? நாற்பது லட்சம் பேர் ஏமாந்துருக்காங்க.
சார், இப்போ seeman அவர்களை பத்தி கூட வந்து ஆஹ் மேதகு அவர்களோட எடுத்த பிக்சர் எந்த அளவுக்கு வந்து அது பொய் அப்படின்னு சொல்லிட்டு அது எவ்வளவு வைரல் ஆச்சு அப்படின்றத நீங்க பார்த்திருக்கீங்க.
ஆ ம் ம்
இப்போ ஃபுல்லா வந்து அது ரொம்ப பரபரப்பா பேசப்படுது.
ம்
இது நடுவுல இப்ப இந்த இடைத்தேர்தலும் நடக்க போகுது. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட், ஒரு ஒரு செட்பேக் இருக்கும் அப்படின்றத நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அருமையான கேள்வி. இன்னொரு விஷயம் என்னென்னா, seeman கட்சியுடைய வேட்பாளர் இருக்கிற அந்த அம்மா சீதா லட்சுமியுடைய தாயும் தந்தையுமே நீ அந்த கட்சியிலிருந்து விலகிற, வேட்பாளராக நிற்காதுன்னு அழுத்தம் கொடுத்துருக்காங்க.
ம்.
எங்கே வெற்றின்னு பார்த்தீங்களா?
ம்.
ஏன்னா அவங்க அந்த அந்த ஈரோட்டு மண், அவங்க உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, நீ இந்த கட்சியில் இருக்காத, விலகிரு. ஒரு தொண்டை கூட பின்னாடி இல்லை. யாருக்கு பின்னாடி?
ஐ மீன் நிக்கிறவங்க பின்னாடி.
ஆ வேட்பாளருக்கு பின்னாடி ஒரு நபர் கூட இல்லை. என்ன காரணம்னா, இந்த சைமன் ஒரு சைக்கோ சைமனாக மாறி போய்விட்டார்.
ம். ம்.
நீங்கள் பெரியார் சொன்னதாக சொன்ன அந்த செய்தி,
ம்.
காம இச்சையை தீர்த்து கொள்ள தாயோடும் சகோதரியோடும் உறவு கொள் என்று பெரியார் சொன்னதாக இந்த சைக்கோ seeman சொன்ன அந்த கருத்து ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே நல்ல கருத்துக்களை சொன்ன நபிகள் நாயகத்தை தேடி தேடி அடித்தான். நல்ல கருத்துக்களை ஆணி அடிக்கும்போது கூட, அட பாவிகளே, உங்களை உங்களுக்காக நான் வருந்துகிறேன், உங்களை ஏவி விட்டவன் செய்த தவறான பிழைக்கு நீங்கள் தவறு செய்கிறீர்கள், உங்களை கர்த்தர் மன்னிப்பார்னு அவனுக்காக வருத்தப்பட்டார்ல இயேசு. அவர் இருந்த காலத்திலேயே ஆணி அடிக்கப்பட்டார். அப்போது நீங்கள் பல ஆயிரம் வருடங்கள் கடந்து வந்து இது போன்ற ஒரு கருத்தை சொன்னால் அவனுடைய நிலைமை என்னாகுன்னு பாருங்க. அப்போது கற்பனைக்கு எட்டாத ஒரு கதையை நீங்கள் சீதையின் மைந்தன் ஒரு எழுத்தாளர், நாளாந்தர ஒரு நீலப்பட எழுத்தாளர், அவன் சொல்கிறான் பெரியார் விபச்சார விடுதி நடத்தினார்.
ம்.
அப்போ இது போன்ற பெரியாருடைய பிம்பங்களை உடைத்து விட்டால் இங்கே திராவிட இயக்கமே அழிஞ்சு போகும். திராவிட இயக்கத்தினுடைய கட்டமைப்பை சீர்குலைத்து விடலாம். இதுதான் அவர்களுடைய திட்டம். ஆனால் இது நடக்காது.
சார், பெரியார் இல்லாம.